பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகல் யுத்தத்தை பற்றி தொடர்ந்து அல்லாஹ் தஆலா பேசிக்கொண்டு வருகிறான். கடைசியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அகல் யுத்தத்திலே மூமின்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனைகளை பற்றி அல்லாஹ் சொன்னான். அப்போ அந்த நேரத்தில் நயவஞ்சகர்கள் எப்படி எஸ்கேப் ஆனாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் சொன்னான். இப்போ அடுத்தபடியாக அல்லாஹ் தஆலா பேசுகிறான், வலவ் துஹிலத் அலைஹிம் மின் அக்தாரிஹா, அதனுடைய நாலா திசைகளிலே இருந்தும் அவர்களிடத்திலே எதிரி படையினர்கள் புகுத்தப்பட்டிருப்பார்களேயானால், பிறகு சும்மா சுகிலுல் ஃபித்னத்த, குழப்பத்தை அவர்களிடத்திலே கேட்கப்பட்டிருக்குமேயானால், ல ஆத்தௌஹா, அதை அவர்கள் செய்திருப்பார்கள். வமா தலப்பசு பிஹா இல்லா யசீரா, அந்த குழப்பத்தை சொற்ப நேரமே தவிர அவர்கள் தாமதிக்க மாட்டார்கள். வலக்கது கானு ஆஹதுல்லாஹ மின் கபல் லா யுவல்லூனல் அத்பார், புறமுதுகு காட்டி புறமுதுகு காட்டி ஓடமாட்டோம் என்று இதற்கு முன்னால் அல்லாஹ் தாலா இடத்திலே வாக்குறுதி கொடுத்தவர்கள் தான் வாக்குறுதி கொடுத்தார்கள். வக்கான அஹதுல்லாஹி மசூலா, அல்லாஹ் தாலா இடத்திலே கொடுத்த வாக்குறுதி விசாரிக்கப்படும். நாயகமே நீங்கள் கூறுங்கள், குல்லை யன்ஃபஅக்குமுல் ஃபராரு இன் ஃபரர்தும் மினல் மௌத்தி அவில் கத்லி, மரணத்திலே இருந்து அல்லது கொல்லப்படுவதிலே இருந்து நீங்கள் விரண்டோடுவதால் அந்த விரண்டோடுவது உங்களுக்கு லாபம் கொடுக்காது. வைதல்லா துமத்தாவுன இல்லா கலீலா, சொற்பமானவர்களை சொற்பமான நேரமே தவிர சுகம் அனுபவிக்க மாட்டார்கள் அந்த நேரத்திலே. நாயகமே நீங்கள் கூறுங்கள், குல் மந்தல்லதி யாசிமுக்கும் மினல்லாஹ் இன் அராதபிக்கும் சூவன் அவ் அராதபிக்கும் ரஹ்மா, அல்லாஹ் உங்களுக்கு தீங்கை நாடிவிட்டால் உங்களை பாதுகாப்பவன் யார்? அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்தை நாடிவிட்டால் அதை தடுக்கக்கூடியவன் யார்? நாயகமே நீங்கள் கூறுங்கள் அவர்களிடத்தில். வலா யஜிதூன லஹும் மின் தூனில்லாஹி வலிய்யா வலா நசீரா, அல்லாஹ்வை தவிர பாதுகாப்பவனோ உதவியாளர்களையோ அவர்கள் அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். அசல்ல இந்த ஆயத்துல வந்து ஜிஹாதில இருந்து யார் புது புறமுதுகு காட்டி ஓடுகிறார்களோ அவர்களுக்கு உண்டான தண்டனையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அல்லாஹ் பேசுகிறான், வலவ் துஹிலத் அலைஹிம் மின் அக்தாரிஹா, அதனுடைய நாலா திசைகளிலே இருந்து அவர்களிடத்திலே எதிரி படையினர்கள் புகுத்தப்பட்டிருந்தால், அதாவது எந்த முனாஃபிக்குகள் தங்கடங்களை கூறிவிட்டு ஜிஹாது செய்ய மாட்டோம் அப்படின்னு கிளம்பி போனாங்களோ எங்கள் வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தன்னந்தனியாக இருக்கிறாங்க அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு போனாங்களே, அவங்கள பற்றி தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்லுகிறான், விரோதிகள் மதீனாவினுடைய நாலா திசைகளிலும் நாலா புறங்களிலேயும் காஃபிரானவர்கள் விரோதிகள் முற்றுகையிட்டு இவர்களை பிடித்து இவர்களிடத்தில் சும்மா சுயிலுல் ஃபித்னத்தை காஃபிரா இரு அப்படின்னு சொல்லி குஃபுரை பற்றி அவர்களிடத்துல சொல்லப்பட்டால், காஃபிரா போ அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ஆத்தௌஹா, யோசிக்காம காஃபிரா போயிடுவாங்க. யோசிக்காம அவர்கள் குஃபுரை கபூல் செய்து விடுவார்கள். பேதம்முல் குஃபுர்கு கபூல் கர்லேங்க, யோசிக்கவே மாட்டாங்க, குஃபுரை ஏற்றுக்கொள்வார்கள். வமா தலப்பசு பிஹா இல்லா யசீரா, ஏதோ கொஞ்சம் பேர் மட்டும்தான் கொஞ்சம் பேர் மட்டும்தான் அவர்கள் குஃபுரை தாமதிக்க மா தாமதிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அந்த கொஞ்சம் பேரும் இருக்கிறாங்களே, ஈமானில கொஞ்சம் பேர் இருக்கிறதும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், முஸ்லிம்கள் ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயத்திலே, அந்த பீதியிலே, थोड़े खौफ और ख़याली दहशत की बिना पर ईमान से दस्तबरदारी कर रहे। அவங்களும் பார்த்தீங்கன்னா ஈமான்தாரிகளுடைய அந்த பயத்தினால தான் இருப்பாங்களே தவிர, இல்லாக்காட்டினா அவங்களும் பிச்சுக்கிட்டு அப்படியே போயிருப்பாங்க. அல்லாஹ் தாலா அந்த நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் இழிவாக அல்லாஹ் இதில் சொல்லி காட்டுகின்றான். இவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், எந்த பக்கம் இருந்தாலும் சரி பிரச்சனை வரக்கூடாது, அந்த மாதிரி பக்கமாக பார்த்து கோல் அடிப்பாங்க. அதுதான் அவங்களுடைய பழக்கம். நாலா பக்கமும் சூழ்ந்துக்கிட்டு குஃபுர்ல வந்துரு அப்படின்னு சொன்னால் வந்துடுவாங்க, யோசிக்காமல் வந்துடுவாங்க அவங்க. அவங்களுடைய நிலை அதுதான் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா வலக்கது கானு ஆஹதுல்லாஹ மின் கப்ல் லா யுவல்லூனல் அதுபார், அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதற்கு முன்னால இவங்க தான் பெரிய பெரிய வாக்குறுதி கொடுத்தவங்க, அல்லாஹ் கிட்ட பெரிய பெரிய வாக்குறுதி, நாங்கள் போர்க்களத்தில் இருந்து புறமுதுகு காட்டி ஓட மாட்டோம் அப்படியெல்லாம் சொல்லவங்க இவங்க தான். ஹம் மைதானே ஜங் சே பீட் ஃபேர்னே வாலே நஹி, நாங்கள் போர்க்களத்தில் இருந்து புறமுதுகு காட்டி ஓட மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க அல்லாஹ் கிட்ட வாக்குறுதி கொடுத்தவர்கள் இவர்கள்தான். ரசூலல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களும் ஈமானை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களிடத்துல நபி அவர்கள் வாக்குறுதிகள் வாங்கினார்களே, அந்த வாக்குறுதி இவங்களும் தான் கொடுத்தாங்க, இந்த நயவஞ்சகர்களும் தான் கொடுத்தாங்க. அல்லாஹ் விட்டுருவானா? வகான அஹதுல்லாஹி மசூலா, அல்லாஹ் இடத்துல செய்து கொடுத்த அந்த வாக்குறுதி விசாரிக்கப்படும். அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக அந்த வாக்குறுதியை அல்லாஹ் விசாரிப்பான். அல்லாஹ் பிறகு சொல்லி காட்டுகிறான், நாயகமே இவங்க கிட்ட சொல்லுங்க, குல்லை யன்ஃபாக்குமுல் ஃபரார் இன் ஃபரர்தும் மினல் மௌத் அவில் கத்தல், மரணத்திலே இருந்து நீங்கள் விரண்டோடினால், ஜிஹாது செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க முகம் திருப்பி கொண்டால், மைதானத்திலே இருந்து நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடினால் என்ன உசுரை காப்பாத்திக்குவீங்கன்னு நினைக்கிறீங்களா? லை யன்ஃபாக்குமுல் ஃபரார், இந்த விரண்டோடுவது உங்களுக்கு எந்த லாபமும் கொடுக்காது, எந்த லாபமும் கொடுக்காது. வேணும்னா கொஞ்ச நேரம் அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளோதான். வைதல்லா துமத்தவுன இல்லா கலீலா, உலகத்தில் கொஞ்சோண்டு லாபம் வேணும்னா நீங்கள் வந்து அடைந்து கொள்ளலாம், அவ்வளோதானே தவிர நீங்கள் போர்க்களத்தில் இருந்து விரண்டோடி வருவதினால் மரணத்தை பயந்து, கொல்லப்படுவதை பயந்து விரண்டோடி வருவதனால ஒரு லாபமும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாயகமே நீங்கள் கூறுங்கள், குல் மன் தல்லதி யாசிமுக்கும் மினல்லாஹ் இன் அராத பிக்கும் சூஅன் அவ் அராத பிக்கும் ரஹ்மா, அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது கெடுதியை நாடிவிட்டால், சரிப்பா உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக போர்க்களத்துல போர் செய்ய மாட்டேன்னு ஓடி வந்துட்ட, அல்லாஹ் உனக்கு வேற ஏதாச்சும் கெடுதியை அல்லாஹ் உனக்கு நாடிட்டான்னு வை, ஏதாவது உனக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் கேட்குறான், உங்களை காப்பாற்றக்கூடியவர் யார் அப்படின்னு அல்லாஹ் மன் தல்லதி யாசிமுக்கும் மினல்லாஹ் இன் அராத பிக்கும் சூஅன், அல்லாஹ் ஏதாவது கெடுதியை நாடிவிட்டால் உங்களை காப்பாற்றக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறாங்களா வாப்பா? இருந்தா சொல்லுங்க. அல்லாஹ் ரஹ்மத்தை நாடினால் அதை தடை செய்பவர்கள் யாராவது இருக்கிறாங்களா சொல்லுங்க. நீங்க நினைச்சுக்கிறீங்க, உங்க மனசுல நீங்க நினைக்கிறீங்க போர்க்களத்துல இருந்து தப்பிச்சு வந்துட்டோம்டா, நம்ம உசுரை காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அல்லாஹ் நாடாமல் வால் முனையில நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மரணம் வரப்போறது இல்லை. அல்லாஹ் நாடாம யார் மௌத்து கொடுத்துட முடியும்? அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால்தான் மௌத்து கிடைக்கும். ஷஹீதுடைய மர்த்தபாவா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் வேண்டும், அப்பதான் அந்த மரணமும் கிடைக்கும். அப்படி இல்லை நீங்க அங்கிருந்து வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் மரணம் உங்களுக்கு வராதா? அல்லாஹ்வுடைய அந்த இதுல இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? வலா யஜிதூன லஹும் மின் தூனில்லாஹ் வலிய்யன் வலா நசீரா.
அல்லாஹ்வை தவிர அவர்கள் பாதுகாவலர்களையோ உதவியாளர்களையோ அவர்கள் அடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இப்படியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நீங்க உலகத்தை பெருசா நினைக்கிறீங்க, இந்த உலகம் என்பது இருக்கிறதே ஆகிரத், ஆகிரத்தில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கு முன்னால இந்த துனியா, இந்த துனியாவில் இருக்கிற பொருள்கள் ஒண்ணுமே இல்லை. இதுக்கு போய் ஆசைப்பட்டுக்கிட்டு உசுரை காப்பாற்றணும்னு சொல்லி நினைக்கிறீங்க. हालांकि दुनिया तो आखिरत जैसी बाकी चीज़ के मुकाबले पर कुल की कुल हकीर और महज नाचीज़ है. ஒன்றும் இல்லை துனியா, துனியா ஒன்றும் இல்லை. இதுக்காக போய் உசுரை காப்பாற்றி இங்கே இருந்து என்னப்பா செய்ய போற நீ? வலா யஜிதூன லஹும் மின் தூனில்லாஹி வலிய்ய வலா நசீர். அல்லாஹ்வை தவிர பாதுகாவலரோ உதவியாளர்களையோ அவர்கள் அடைய மாட்டார்கள். அல்லாஹ் என்ன நினைக்கின்றானோ அல்லாஹ் அதை செய்வான். அல்லாஹ் உனக்கு மரணம்னு எழுதியிருந்தா அந்த மரணம் கிடைக்கும். அல்லாஹ் தாலா அப்னே இராதோं को பூரா கற்கே ஹி ரஹ்தா ஹை. அல்லாஹ் என்ன நினைக்கிறானோ அல்லாஹ் அதை செஞ்சே தீருவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிவிட்டு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கத் யஅலமுல்லாஹுல் முஅத்திகீன மின்கும் வல் காயிலீன லிஇஹ்வானிஹிம் ஹலும்ம இலைனா வலா யஅதூனல் பாஸ இல்லா கலீலா. அந்த நயவஞ்சகர்களை பற்றியே தான் அல்லாஹ் தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான். யார் யார் அந்த அகழ் யுத்தத்தில் எப்படி எப்படி காரியங்கள் எல்லாம் பண்ணாங்களோ, சில பேர் வந்து போர்க்களத்துக்கு போவாதீங்க அப்படின்னு சொல்லி சில நயவஞ்சகர்கள் சொன்னாங்க. சில பேர் அவங்க கூட்டாளிங்களை நம்மக்கிட்ட வந்துடுங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் அகழ் யுத்தத்தில் நடந்துச்சு. ஸோ அதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த அடுத்த வசனங்களிலே அல்லாஹ் பேசி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.